பாண்டிச்சேரி.
சார், இப்போ ஒரு புகார் கொடுத்தேன்ல சார், இப்போ அந்த நம்பர் வந்து உங்களுக்கு எப்படி அவர் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ளே நீங்கள் கட் பண்ணுறீங்க?
ஆமாம். நாங்களா?
ஆமாம் சார், அந்த அவருடைய இப்போ யார் சொன்னாங்கன்றது அவர் நம்பர் உங்களுக்கு வேணும் இல்லை, எப்படி நீங்கள் போய் அங்கே கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா அவர் வீட்டுக்கு எதிர் என் நம்பர் எதுக்கு சார் கொடுக்குறது?
உங்கள் நம்பர் கொடுக்க போகிறோம். நீங்கள் தானே சொல்கிறீங்க.
நான் அவர் கான்டாக்ட் நம்பர் அங்கேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அதை தான் உங்களுக்கு நான் புகாராக சொல்கிறேன். ஏதாவது மர்டர் கிர்டர் ஆயிடுச்சுன்னா என்ன சார் பண்ண முடியும்?
உங்கள் நம்பர் தான் சொல்ல முடியும். நீங்கள் தானே புகார் கொடுக்குறீங்க.
சார், நான் என் நம்பர் கொடுத்தாலும்
நீங்கள் அப்புறம் அவர் நம்பரை நீங்கள் கொடுங்க.
அதை தான் சார் அதுக்குள்ளே கட் பண்ணிடுறீங்களா? நான் சொல்கிற வாயை திறக்கிறதுக்குள்ளே நீங்கள் கட் பண்ணுறீங்களா?
சொல்லுங்கள், அவர் நம்பர் சொல்லுங்கள்.
நீங்கள் தூங்கி நிற்கிறீங்களா?
தேவையில்லாத பேசாதீங்க, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
தேவையில்லாம பேசலை சார். ஒன்று சார், 1031 எதுக்கு சார் இருக்குது?
நீங்கள் தேவையில்லாத பேசுறீங்க. தூங்கிட்டு இருந்தால் எப்படி சொல்லுவாங்க?
இல்லை இல்லை இல்லை, நான் ரெக்கார்ட் போடுறேன் சார், நான் ரெக்கார்ட் தான் போடுறேன். 1031 எதுக்கு இருக்குது?
இங்கே தான்.
எமர்ஜென்சி சார், எமர்ஜென்சி தானே இருக்குது.
ஆமாம், எமர்ஜென்சி தான். சொல்லுங்கள்,
அப்புறம் எதுக்கு சார் நாங்கள் வந்து என்கிட்ட சொல்லாத உங்ககிட்ட சொல்லாத 100ல் சொல்கிறாங்க?
நம்பர் சொல்லுங்கள். நம்பர் சொல்ல வந்தீங்களா?
நம்பர் சொல்கிறேன், நீங்கள் நம்பர் சொன்னால் தானே அங்கே நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியும்.
நம்பர் சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன், சொல்லுங்கள்.
நாளைக்கு உங்களை வலைதளத்தில் போட்டு கிழிச்சா தான் சரி வரும் உங்களுக்கு. 9994
999
87
4 87
68
68
35.
35. இது ஒரு கம்ப்ளைண்டோட நம்பரா? இவர் தான் உங்களுக்கு தகவல் சொன்னாங்களா?
இப்போ அவர் தான் அங்கேருந்து தான் சார், இவர் தான் தகவல் கொடுக்குறாரு. ஏன்னா ஏன்னா ஒன்று ஆகிட போகுது அப்படின்ட்டு சொல்கிறாரு.
சரி, ஓகே ஓகே.
பொது நலனா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறோன்னா எதுக்கு சார் பண்ணுறாங்க?
சரி சரி, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரிங்க சரிங்க, ஓகே, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
சரி.